மக்களே, இன்றைக்கி என்னோடய கையில் இருக்க ரெண்டு அழகான மீன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பெருசாக இருக்கு இல்லையா, நல்லா ரெட்டிஷாக, அது வந்து பார்த்திங்கன்னா தாரச்சி மீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தாரச்சி மீன் வந்து நல்ல ரெட்டிஷாக இருக்கும். கண்ணு கண்ணில் உள்ள விழி கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டிஷாக தான் இருக்கும். இந்த தாரச்சி மீன் வந்து புட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. நார்மலாக குழம்புக்கெலாம் வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான மீன் இது. இந்த மீனும் பார்த்திங்கன்னா சங்கரா மீனோட ஜாதி தாங்க. சீசனில் ரொம்ப நிறையா வரும். ரேட்டும் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். சொரா போட்டு சாப்பிட்டு அலுத்து போனவங்க வந்து இந்த மீனை வாங்கி நீங்கள் புட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்குறது இந்த சின்ன மீன் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கலர் சங்கரான்னு சொல்லுவோம். இந்த மீன் வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் இந்த ஃபிஷ்ஷில். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரேர் தான். சீசனில் எப்போயாவது தான் பார்க்க முடியும். இதுவும் வந்து ஆழ்கடல் மீன்களில் ஒன்று. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த ரெண்டு மீனில் உங்கள் ஃபேவரட் மீன் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.